வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வாடகை வரக்கூடிய வீட்டோடைய ஏடு நம்பருங்க 1110ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. மொத்தம் வந்து 22 சென்ட் லேண்டு இல்லைங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் 10,000 பேர் வேலை செய்கிற மாதிரி ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தார்ஸு கட்டடங்க. ஒரு கிச்சனுங்க, அதுபோக அட்டாச் பாத்ரூமு, அதுபோக ஒரு பெட்ரூமுங்க அப்படின்னு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 22 சென்ட்டில் வந்துங்க 20 ரூம் கொண்ட வீடோடு இருக்குதுங்க. இது மொத்தம் வந்து 1 லட்ச ரூபா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கம்பெனிக்கு அப்படியே முழுசாக 1 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டதாக சொல்லிக்கிறாங்க. தனித்தனியாக விட்டாலும் தாராளமாக வந்துங்க ஒரு வீடு வந்து 5000 ரூபாக்குள்ளாங்க. அது போக வந்துங்க ஒரு குடோனும் இருக்குது. அந்த குடோன் தாராளமாக வந்துங்க 1500 ஸ்கொயர் ஃபீட் ஆட்டம் வருங்க. அது தனியாக உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு தனித்தனியாக விடலாம். ஒட்டுக்கா விட்டாலும் கூட கம்பெனிக்கு ஹாஸ்டல் மாதிரி அப்படியே தாராளமாக விட்டுறலாங்க. அது போக வந்துங்க துவைக்கிறதுக்கு தனி இடம் இருக்குதுங்க. இதான் வந்துங்க நான் சொன்னது பெரிய குடோனு. ஒரே மாதிரி இருக்குங்க 20 ரூமுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ் கிட்ட தான் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.